அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி வெற்றி யாருக்கு? விஐபி தொகுதிகள் வீதமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் கொளத்தூர் தொகுதி, எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் எடப்பாடி தொகுதி, மூன்று முறை முதலமைச்சராக இருந்த ops அவர்களின் போடிநாயக்கனூர் தொகுதியை தொடர்ந்து விஐபி தொகுதிகளின் வரிசையில் இன்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் சேப்பாக்கம் மற்றும் திருவல்லிக்கேணி தொகுதியை காண உள்ளோம். சேப்பாக்கம் மற்றும் திருவல்லிக்கேணி தொகுதி இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. தமிழகத்திலேயே மிக சிறிய தொகுதியாக சேப்பாக்கம் தொகுதி இருந்ததால் அருகில் இருந்த திருவல்லிக்கேணி தொகுதியோடு இணைக்கப்பட்டது. இதன் பின்பு சேப்பாக்கம் மற்றும் திருவல்லிக்கேணி தொகுதி என அழைக்கப்படுகிறது. சென்னையில் உள்ள பதினாறு சட்டமன்ற தொகுதிகளில் இதுவும் ஒரு தொகுதி. இந்த தொகுதியில் இதுவரையிலும் மூன்று முறை தேர்தல் நடைபெற்றுள்ளது. நடைபெற்ற மூன்று தேர்தல்களிலும் திமுகவே வெற்றி வாகை சூடியுள்ளது. வட தமிழகத்தை பொறுத்தவரையிலும் திமுக ஒரு பலமான கட்சியாகவே கருதப்படுகிறது. அதிலும் தலைநகர் சென்னை என்பது திமுகவின் கோட்டையாக கூறப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட திமுகவின் கோட்டையில் முதலமைச்சர் முக.ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், ஏற்கனவே திமுகவின் தலைவராக இருந்த கலைஞர் மு கருணாநிதி என அனைவருமே சென்னையில்தான் போட்டியிடுவது வழக்கமாக இருந்து வருகிறது. சேப்பாக்கம் தொகுதி தமிழகத்தில் உள்ள மிக முக்கிய விஐபி தொகுதிகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. குறிப்பாக சேப்பாக்கம் மைதானம், அரசு கட்டிடமான எழிலகம் போன்றவை இங்கு அமைந்துள்ளது. பார்த்தசாரதி கோயில் மற்றும் பெரிய மசூதியும் அமைந்துள்ளது. சிறுபான்மையினர் கணிசமாக வசித்து வருவதால் சிறுபான்மையினர்கள் சார்பில் இஸ்லாமியர்கள் அதிக அளவு போட்டியிடக்கூடிய தொகுதியாகவும் சேப்பாக்கம் தொகுதி இருந்து வருகிறது. சேப்பாக்கம் தொகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்களின் பட்டியல் அடிப்படையில் மொத்த வாக்காளர்கள் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி முன்னூத்தி பத்தொன்பது, பெண் வாக்காளர்கள் ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி நான்கு, ஆண் வாக்காளர்கள் ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரத்தி எண்பது, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் முப்பத்தைந்து பேர். சேப்பாக்கம் தொகுதியை பொறுத்தவரையிலும் சிறுபான்மையினர் கணிசமாக வசித்து வருகிறார்கள். சுமார் இருபதாயிரத்திற்கும் அதிகமான வாக்குகள் இவர்களிடம் உள்ளதாக சொல்லப்படுகிறது. இவர்கள் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் உள்ளார்கள். இவர்களை தொடர்ந்து இங்கு வன்னியர்கள், நாயுடுகள், பிராமணர்கள், நாடார்கள், பட்டியலின மக்கள் போன்றோர்கள் கணிசமாக வசித்து வருகிறார்கள். இங்கு சிறுபான்மையினர்களும் அதிகமாக வசித்து வருவதால் சிறுபான்மையினர்கள் அதிகமாக போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் இதுவும் ஒன்றாக பார்க்கப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இங்கு முதல் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற்றது. அங்கு அந்த தேர்தலில் திமுகவின் சார்பில் இங்கு ஜே அன்பழகன் அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். இவர் அறுபத்தி நான்காயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஓரு வாக்குகளை நாற்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு நான்கு சதவீதத்தோடு பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் தமிமுன் அன்சாரி அவர்கள் போட்டியிட்டிருந்தார். இவர் ஐம்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வாக்குகளை நாற்பத்தி இரண்டு புள்ளி மூன்று ஐந்து சதவீதத்தோடு பெற்று தோல்வி அடைந்திருந்தார். ஜே அன்பழகனே இந்த தேர்தலில் அங்கு வெற்றி வாகை சூடியிருந்தார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அப்பொழுது இரண்டாவது முறையாக திமுகவின் சார்பில் ஜே அன்பழகன் இந்த தொகுதியில் போட்டியிட்டிருந்தார்கள். இவர் அறுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு வாக்குகளை நாற்பத்தி எட்டு புள்ளி ஐம்பது சதவீதத்தோடு பெற்று வெற்றி பெற்றிருந்தார்கள். இவரை எதிர்த்து அதிமுகவின் சார்பில் நூர்ஜஹான் அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். இவர் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு வாக்குகளை முப்பத்தி எட்டு புள்ளி மூணு ஒன்பது சதவீதத்தோடு பெற்று தோல்வி அடைந்திருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் முறையாக தேர்தலில் களம் இறங்கிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தேர்ந்தெடுத்த தொகுதியாக இந்த சேப்பாக்கம் தொகுதி உள்ளது. சேப்பாக்கம் தொகுதியில் சிறுபான்மையினர்களின் வாக்கு அதிகமாக உள்ளதால் சிறுபான்மையினர்கள் கணிசமாக திமுகவிற்கு வாக்களிப்பதாலும் இந்த தொகுதியை அவர்கள் தேர்ந்தெடுத்ததாக சொல்லப்படுகிறது. முதல் முறையாக உதயநிதி ஸ்டாலின் இந்த தொகுதியில் போட்டியிட்டிருந்தார். இவர் தொண்ணூத்தி மூன்றாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஐந்து வாக்குகளை அறுபத்தி ஏழு புள்ளி எட்டு ஒன்பது சதவீதத்தோடு பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து அதிமுக கூட்டணியில் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட திரு ஏ வி ஏ கசாலி அவர்கள் இருபத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தார். இவர் பதினேழு புள்ளி நான்கு இரண்டு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தார். இந்த தேர்தலில்
மொத்தம் பதினோரு வேட்பாளர்கள் களம் இறங்கினார்கள்.
அமமுக, நாம் தமிழர் கட்சியும் இங்கு கணிசமான போட்டியை ஏற்படுத்தி இருந்தது. இருப்பினும் கூட இங்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி இரண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றிருந்தார். டெபாசிட் பெறுவதற்கு கூட இந்த தொகுதியில் மற்ற வாக்காளர்கள் தள்ளாடினார்கள் என்றுதான் கூற வேண்டும். முதல் முறையாக போட்டியிட்டு மிகப்பெரிய வெற்றியை குவித்தார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலிலும் இதே தொகுதியில்தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போட்டியிடுவார்கள் என்று கூறப்படுகிறது. எனவே இது விஐபி தொகுதியாக உள்ளது. வரும் தேர்தல் தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிகழும் என கூறப்படுகிறது. அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், நாம் தமிழர் கட்சி தனித்தும் போட்டியிடுகிறது. தமிழக வெற்றிக் கழகம் யாரோடு கூட்டணி வைப்பார்கள் என்று இதுவரையிலும் அறிவிக்கப்படவில்லை. இருப்பினும் நான்கு முனை போட்டி இங்கு நிகழ்வதால் தற்பொழுதைய சூழ்நிலைப்படி திமுகவிற்கு இது சாதகமாக உள்ளது. மேலும் தமிழக வெற்றிக் கழகம் இங்கு கணிசமான வாக்குகளை பிரிக்கும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. சிறுபான்மையினர்கள் கணிசமாக வசித்து வருவதால் Vijay அவர்களுக்கும் சிறுபான்மையினர்களது ஆதரவு உள்ளது. எனவே Vijay அவர்கள் வலிமையான கூட்டணியை உருவாக்கினாலும் கூட இங்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புள்ளது. நன்றி.